Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்று தேவன் நம்மோடு பேசுகிறதான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 39ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வார்த்தை இப்படியாக சொல்கிறது, நீரே என் நம்பிக்கை. ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், நீரே என் நம்பிக்கை. ஹல்லேலூயா. கர்த்தரை பார்த்து சொல்கிறார், தன் வாழ்க்கையில கர்த்தர் அவருக்கு செய்த, கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில காண்பித்த எல்லா தயவை நினைத்து எல்லா சூழ்நிலையிலையும் அவருக்கு ஒரே ஒரு நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அதனாலதான் அவர் சொல்கிறார், நீரே என் நம்பிக்கை என்று. ஆமென். ஹல்லேலூயா. இதே போல வேதத்துல ஒரு சகோதரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 12 வருஷமாய் பலவீனப்பட்டிருக்கிற சகோதரி. ஹல்லேலூயா. அவங்களை குறித்து வேதம் சொல்லும் போது இப்படியாக சொல்கிறது, அவர்கள் அந்த பலவீனத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக தன்னுடைய பணத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாவற்றையும் மருத்துவத்துக்காக செலவிட்டாங்க. ஆனா செலவிட்டும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த பலவீனத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை இல்லை. ஹல்லேலூயா. ஒரு வருஷம் மாறிடுமா, மறு வருஷம் மாறிடுமான்னு சொல்லி 12 வருஷமாய் ஹல்லேலூயா அதற்காக பிரயாசப்படுறாங்க. அவங்களுடைய உழைப்பின் பலன் எல்லாவற்றையும் மருத்துவத்துக்கு இடுறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை எல்லாம் மருத்துவர்கள் மேலையா இருந்துச்சு, மருந்தின் மேலையா இருந்துச்சு. ஆனா அது எல்லாவற்றிலும் இருந்து அவங்களுக்கு கிடைத்த ரிசல்ட் என்ன தெரியுமா? தோல்விதான். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் நம்முடைய பலவீனம் மாறிடும்னு நினைக்காங்க. ஆனா மறு வருஷம் ஆக ஆக நாளுக்கு நாள் அந்த பலவீனம் கூடி அவங்களுடைய சரீரத்துல இருக்கிற பலவீனம் ஹல்லேலூயா குறையாம கூடிக்கொண்டே இருக்கிறது. அதுல இருந்து ஒரு விடுதலை இல்லாம இருக்கிற அந்த சூழ்நிலையில தான் தன்னுடைய நம்பிக்கை இழந்து போய் ஹல்லேலூயா, இனி என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையே இல்லை, இனி என்னால எழும்ப முடியாது, இந்த பலவீனத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதுன்னு நினைத்த முடிந்த ஹல்லேலூயா அந்த சூழ்நிலையில தான் இயேசு இந்த ஊருக்கு வருகிறார் என்று கேள்விப்படுகிறாங்க. ஒரு நம்பிக்கை வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. அவங்க இயேசுவை குறித்து கேள்விப்படுறாங்க. கேள்விப்படும் போது ஹல்லேலூயா, என் வாழ்க்கையில இனி ஒரு நன்மையே நடக்காதுன்னு நினைத்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில இயேசுவை குறித்து கேள்விப்படும் போது அந்த கேள்வி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஹல்லேலூயா. இயேசு அற்புதம் செய்கிறவர், இயேசு ரட்சிக்கிறவர், இயேசு விடுதலையாக்குகிறவர், இயேசு பல அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு, பல பேர் ஆண்டவர் விடுவிச்சிருக்கிறாரு, பலருக்கு அவர் சுகம் கொடுத்திருக்கிறார் என்ற அந்த வார்த்தையை அவங்க கேட்கும் போது இயேசுவின் மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை இயேசுவை சந்திக்க அவங்கள பிரயாசப்படுத்துது. எப்படியாவது இயேசுவை நான் சந்திக்கணும். அவங்களுடைய விசுவாசம் அந்த இடத்துல அது வரைக்கும் எனக்கு என் வாழ்க்கையில விடுதலையே கிடைக்காதுன்னு நினைத்த அந்த நொடி ஹல்லேலூயா இயேசுவை சந்திக்க ஹல்லேலூயா ஒரு சத்தத்தை கேட்கும் போது அவங்க வாழ்க்கையில முடிந்து போன அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. ஹல்லேலூயா. எப்படியாச்சும் இயேசுவை சந்திச்சா போதும், அவருடைய சரீரத்துல இருக்கிற அந்த அங்கியை தொட்டா போதும், என் வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கையோடு ஹல்லேலூயா அவங்க முயற்சி செய்யறாங்க. அந்த முயற்சி அவங்களுடைய வாழ்க்கையில விடுதலையாய் மாறுகிறது. இந்த நாள் என் சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இது போல பல வருஷங்களா இல்ல பல நாட்களாய் ஹல்லேலூயா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க நீங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போய் இன்னைக்கு ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? இல்ல வேலைக்காக முயற்சி பண்ணி தோற்று போன ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? இல்ல எக்ஸாமுக்காக நீங்க பயிற்சி எடுத்து பல நேரங்கள் நீங்க அதற்காக பிரயாசப்பட்டு இன்னைக்கு அதுல ஏதோ ஒரு தோல்வியில இருக்கிறீங்களா? இல்ல உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு தோற்று போன ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? நம்பிக்கையற்ற ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லட்டுமா? இயேசுவின் அண்டையில நீங்க வருவீங்கன்னா, இயேசுவை தேட நீங்க முயற்சிப்பீங்கன்னா, ஹல்லேலூயா, உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஹல்லேலூயா, எது முடியாது என்று நினைத்தீங்களோ, எது உங்க வாழ்க்கையில கிடைக்காது என்று நினைத்து நீங்க தோற்று போன நிலைமையில இருக்கிறீங்களோ, அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவரா இருக்கிறார். இந்த காலையில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை காண்பிக்கிறேன். அது வேற யாரும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு ஒருவர் மட்டும்தான். அந்த 12 வருஷமா இருந்த அந்த பலவீனத்தை நீக்கி ஆண்டவர் அந்த மகளை பார்த்து சொல்கிறார், உன் வேதனை நீங்கி நீ சுகமா இரு என்று. ஹல்லேலூயா. இந்த காலையிலும் உங்க வாழ்க்கையில இருக்கிற வேதனை நீங்கணுமா, மனபாரம் மாறணுமா, துக்கங்கள் மாறணுமா, உங்க நம்பிக்கை இயேசுவாய் மாறும் என்றால் இது எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும். இன்றும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். இன்றைக்கு தேவ கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.